அந்த பாஸ் பார்த்துட்டு, ஏ உனக்கு காசு தரணும்ல இரு அப்படின்னு சொல்லிட்டு பர்ஸ் எடுத்து பார்ப்பாரு. பார்த்தா நூறு டாலர் தான் இருக்கும். இவன் கொடுத்தது மூணு டாலர், இவர்கிட்ட நூறு டாலர் தான் இருக்கும். அவன்கிட்ட கொடுத்துட்டு, சரி சேஞ்ச் இல்லைன்னா நீ அப்புறமா கொடு, இங்கே தானே எப்படி வேலைக்கு சேர போற, அப்புறமா கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நூறு டாலர் அவன்கிட்ட கொடுத்துருவாரு. அதை வாங்கிட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டரையும் வாங்கிட்டு வந்து பையன் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்த ஐஸ்கிரீம் வாங்கி அவன்கிட்ட கொடுத்து அந்த பார்க்கு முனையில், இப்போவும் அவன்கிட்ட தங்க இடம் கிடையாது, இனிமே தான் இடம்லாம் தேடணும். ஒரு ஒரு மாதம் தங்க இடம் இல்லாமல் தன் மகனை வைத்துக்கொண்டு ஒருவன் என்னெல்லாம் பாடுபட்டான் அப்படின்றத தான் அந்த படத்தோட கதை, PursuitofHappiness. அதை உட்காந்து அவங்க சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. பின்னாடி ஒரு ஆள் நடந்து போகிற மாதிரி காட்டுவாங்க. யார் நடந்து போவா? அந்த ஒரிஜினல் ChrisGardner நடந்து போவார். அந்த இந்த கதையில வரக்கூடிய அந்த நாயகனோட பேரும் ChrisGardner, அவரோட கதை தானே. அந்த ChrisGardner இப்படி கஷ்டப்பட்டு இந்த நிலைமையில இருந்து ஒரு வேலைக்கு போய் ஸ்டாக் புரோக்கிங்ல பெரிய தில்லாலங்கடியா மாறி அவரே சொந்தமா ஒரு ஸ்டாக் புரோக்கிங் கம்பெனியா ஆரம்பிச்சு இன்னைக்கு அமெரிக்காவில் ஒரு பல மில்லியனர்கள்ல அவரும் ஒருவர் இன்னும் உயிரோடு இருக்கிறார் அப்படிங்கிறதும் ஒரு செய்தி. இந்த படத்தை இன்னும் பார்க்கலன்னா கண்டிப்பா பார்த்துருங்க. கண்டிப்பாக நெஞ்சை தொடும் ஒரு அருமையான ஒரு படம்.